என் அறிவு கேட்டியவரை நான் சொல்லுகிறேன், இப்போதைக்கு இதுதான் சிறந்த வழி. அது ஒன்றிய அரசல்ல, மக்களோடு ஒன்றான அரசு, மக்களுக்காக வேலை செய்யும் அரசு. நான் பட்டியல் போட்டு கொடுத்தது போக இன்னும் நிறைய இருக்கிறது. என் கடியாரம் இடம் கொடுக்காது, இருந்தாலும் சொல்லுகிறேன். இந்த பொள்ளாச்சி வட்டாரம் எனக்கு புதியதல்ல. சிறு வயது நாடக நடிகனாக இருந்த பொழுதிலிருந்து இங்கே வந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சினிமாக்கள் பல இங்கே எடுக்கப்பட்டிருக்கின்றன. எனக்கு பரமக்குடி ராமநாதபுரத்துக்கு பிறகு இந்த ஊர் என்னுடைய மனதுக்கு இனிய ஊர். ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்ளுகிறேன். இங்க கீழே இருந்து கடியாரம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கு முன்னாடி சொல்றேன். மதமும் அரசியலும் கலந்த எந்த நாடும் உருப்பட்டதா சரித்திரம் இல்லை. மதம் உங்கள் பர்சனல் விஷயம், உங்கள் தனி மனித உரிமை. மதம் என்பது அவரவர் சாமியை மனசுல கும்பிட்டுக்குங்க. ஆனால் நாட்டுக்கு நல்லது செய்யும் அரசை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். நான் இந்த மாதிரி நேர நெருக்கடி வரும்போது பேச்சை நிறுத்த சொல்லுவாங்க. அப்ப கூட நான் ஜாடையில சொல்லுவேன், இப்படி காட்டுவேன். ஒருவேளை நேரம் குறைவாயிடுச்சுன்னு எனக்கு சிக்னல் வந்தா இந்த இந்த செய்தி என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். யோசிச்சு ஓட்டு போட்டுக்கங்கிறது தான் அது. யாருக்கு வேணா ஓட்டு போடுங்கன்னு பொதுவா சொல்ல முடியாது. இப்போ இங்கதான் போட்டாகணும். அதற்கான காரணங்கள் பல. அவற்றில் சிலவற்றை நான் உங்களுக்கு எடுத்து வைத்திருக்கிறேன். நாடு பின்னடைந்து விட்டது என்பதுதான் உண்மை. பொய்யை சொல்லிக் கொண்டே இருந்தால் நிஜமாகாது. பொய்யை சொல்லிக் கொண்டே இருந்தால் நிஜமாகாது. பொய்யாமொழி புலவரை பற்றி பேசிவிட்டால் நீங்கள் பேசுவதெல்லாம் மெய்யாகி விடாது. இந்த பொய் நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதை உங்கள் விரலில் வைக்க வேண்டும். நீங்கள் தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது, சின்னம் உதயசூரியன், வேட்பாளர் ஈஸ்வரன் அவர்கள், ஈஸ்வர சுவாமி அவர்கள். இவர் குரல் உங்களுக்காக பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும், ஒலித்தே ஆக வேண்டும்.